அனைவருக்கும் வணக்கம். நான் முத்துச்செல்வன் இளஞ்செழியன், தலைவர், பிளான்டாய் Tamil Sangam, ஆப்பிரிக்கா. அனைவருக்கும் உலக தாய்மொழி தின நல்வாழ்த்துக்கள். தமிழே அமுதே எனது உயிரே. ஆம், தமிழ் ஒரு பொது உடைமை. உலகத்தில் முதன் முதலாக தோன்றிய மொழி தமிழ். இந்நேரத்திலே அட்லாண்டா தமிழ் உறவுகளுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பிளான்டாய் தமிழ் சங்கத்தின் உறுப்பினர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அட்லாண்டாவில் தமிழ் வாரமாக பிப்ரவரி 21 முதல் 27 வரை ஜார்ஜியா மாநிலத்தின் ஆளுநர் திரு பிரைன் கெம்ப் மற்றும் முதல் பெண்மணி மார்ட்டி கெம்ப் அவர்களால் அறிவிக்கப்பட்டது உலகெங்கிலும் உள்ள நம் தமிழ் மக்களுக்கு பெருமையை அளிக்கின்றது. நம் தமிழ் வாழ்க, நம் தமிழ் மக்கள் வெல்க. நன்றி, வணக்கம்.
ஆப்பிரிக்காவின் மலாவி நாட்டிலிருந்து குரு கல்யாண சுந்தரத்தின் வணக்கம். கண்டம் விட்டு கண்டம் தாண்டினாலும் கடல் சூழ்ந்த தென்குமரி கொண்ட தென்னவரின் செம்மொழியாம் தாய் தமிழ் மொழியின் மீதான பற்று, அதன் பண்பாடு மாறாது பன்னாட்டு சமூகம் வாழும் அமெரிக்காவின் அட்லாண்டாவில் அழகு தமிழ் வளர்க்க அநேக முயற்சிகள் எடுத்து அட்லாண்டா மாநிலத்து அரசின் பேராதரவுடன் அட்லாண்டாவில் தமிழ் வாரம் கொண்டாடும் அட்லாண்டா தமிழ் உறவுகளுக்கு அநேக பாராட்டுகள், வாழ்த்துக்கள். அன்னை தமிழை பெருமைப்படுத்திய அட்லாண்டா மாநில அரசிற்கும் அநேக நன்றிகள்.